தங்க பிள்ளையே இன்று நான் சொல்வதை முழுவதுமாக கேட்டுவிட்டால் ஒரு மணி நேரத்தில் நீ நினைத்த வேண்டுதலும் உனக்கு ஒரு நல்ல செய்தியும் இந்த வாராகி தாயானவள் கொடுக்க போகிறேன் அதனால் நினைத்தது நடக்க வேண்டும் என்றால் இந்த வாராகி தாயின் வாக்கை முழுமையாக கேட்க வேண்டும் என் வாக்கை ஏன் கேட்க சொல்கிறேன் தெரியுமா சில விஷயங்கள் உன்னை தேடி வரப்போகிறது அதுவும் நல்ல விஷயங்களெல்லாம் எல்லாம் வரப்போகிறது சில தேவையில்லாத கவலைகளை எண்ணி அதை நீ வாழ்க்கையில் விட்டு கூடாது அதனால்தான் என் தங்க பிள்ளை வரக்கூடிய தெரிவித்து இதை நீ கொள்ள வேண்டும் வாழ்க்கையில் சில விஷயங்கள் உனக்கு ஏமாற்றம் நடந்திருக்கலாம் சில துரோகம் நடந்திருக்கலாம் அந்த கவலையிலே எண்ணி எண்ணி உட்கார்ந்து கொண்டிருந்தால் தாயே எனக்கு நல்ல விஷயத்தை நடத்தி கொடுங்கள் என் வேண்டுதலை நடத்தி கொடுங்கள் என்று நீ கேட்கும் பொழுது கவலை உட்கார்ந்து கொண்டு கண்களை மூடிக்கொண்டிருந்தால் நான் கொடுக்கக்கூடிய நல்ல விஷயம் உன் கண்ணெதிரே இருந்தாலும் எப்படி தெரியும் என் தங்க பிள்ளையே அதனால் முதலில் நீ கண்களை துறக்க வேண்டும் அப்படி துறக்க வேண்டும் என்றால் இந்த வாராகி தாயின் வாக்கை முழுவதுமாக கேட்க வேண்டும் ஒரே முறை முழுவதுமாக கேட்டு பார் உன்னுடைய ஒவ்வொரு மறுகணமே நல்ல மாற்றங்களும் நல்ல செய்திகளும் ஒரு மணி நேரத்தில் நிச்சயமாக உன்னை தேடி வரும் இது வாராகி தாயின் சத்திய வாக்கு என் தங்க பிள்ளையே அதனால் கவனமாக கேட்பாயா அல்லது அலட்சியம் செய்வாயா என்று உன்னடைய விருப்பம் ஆனால் என் தங்க பிள்ளை கேட்ட வேண்டுதலையும் கேட்ட விஷயத்தையும் கொடுப்பது இந்த தாயின் வாக்காகும் தாயின் கடமையாகும் ஆனால் கேட்கக்கூடிய விஷயத்தை கவனமாக கேட்க வேண்டும் என் தங்க பிள்ளையே ஒவ்வொரு தருணத்திலும் இந்த அன்பை வைத்து என் தங்க பிள்ளையானது பல வேதனைக்கும் சோதனைக்கும் சில நபரிடம் கொண்டு தனிமையில் தவித்து வருகிறது இந்த நபரெல்லாம் என் தங்க என் வாழ்க்கையில் சில விஷயத்தை செய்கிறேன் பல விஷயத்தை உன் வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வருகிறேன் என்று என் தங்க பிள்ளைகளுக்கு வாக்களித்திருக்கிறார்கள் ஆனால் அந்த வாக்கினை வார்த்தையாக மாற்றி அப்படியே பொய்யாக உரைத்து என் தங்க பிள்ளையை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் இதையெல்லாம் பொறுத்துக்கொள்ள முடியாமல் தான் என்று என் தங்க என் வாழ்க்கையில் வந்து தாயே என் வாழ்க்கையை காப்பாற்றுங்கள் எனக்கு சில விஷயம் பிடிக்கவில்லை ஏனோ எதுவோ சரியில்லை என்று என் தங்க பிள்ளை எனக்கு வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்றே தெரியவில்லை தாயே நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் யார் இப்பொழுது நன்றாக பேசிய உறவு கூட அவர்கள் சரியில்லாமல் இருப்பது என்னுடைய காரணமா என் மனநிலை சரியில்லையா அல்லது அப்படி அவர்கள் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்களா என்று பல விஷயத்தை என்னிடம் நீ பதிலாய் கேட்ட ஆம் என் பிள்ளையே உன்னை நம்ப வைத்து துரோகம் செய்து ஏமாற்றி கொண்டிருப்பதனால்தான் அதை துச்சமென தூக்கி எறி தங்க பிள்ளையே உன் வாழ்க்கை முழுவதும் அது நரகமாக மாறிவிடும் என்று நான் சொல்லி பார்த்தேன் நீ புரிந்து கொள்ளவில்லை அதனால் தான் சிறு லீலைகள் செய்து உன்னிடம் இருந்து அந்த உறவை பிரித்து வைத்திருக்கிறேன் காரணம் என்ன தெரியுமா அவர்கள் உண்மையான அன்பிற்கு உன்னுடன் இல்லை தங்க பிள்ளையே ஒரு சொத்திற்கும் பணத்திற்கும் அழகுக்கும் ஆசைப்பட்டு அவர்கள் வாழ்ந்து வந்தார்கள் இப்பொழுது அது குறைய குறைய இதைவிட எவ்வளவு பெரியதாக இருக்கிறதோ அடுத்த கட்ட மனிதரை தேடி செல்லிருக்கிறார்கள் ஆனால் இது என் தங்க பிள்ளைக்கு புரியாமல் தாயே என்னுடைய நல்ல உறவு என்னை விட்டு என்னை அன்பாக பார்த்து கொண்டார்கள் அரைவணைப்பாக பேசினார்கள் எனக்கு ஏமாற்றத்தை கொடுக்கவில்லை ஆனால் ஒரு சில நபர்களால் என் உறவானது முழுமையாக மாறிவிட்டது என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாய் இந்த தாயிடம் தன்னுடைய வேண்டுதலை சொல்லி அழுது கொண்டிருக்கிறாய் ஆனால் என் தங்க பிள்ளையே அங்கு நடந்தது பல விஷயங்கள் உனக்கு தெரிந்ததோ கடுகளு விஷயம் கூட கிடையாது இந்த தாய் உன் வாழ்க்கையில் நான் வந்து ஒரு காரியத்தை செய்கிறேன் என்றால் அது நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றம் இருக்கக்கூடும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் உன்னை ஏமாற்றியவர் துரோகம் செய்தவர் கண்ணீருக்கு காரணமாக இருப்பவர்கள் அவர்களுடைய சுயநலத்திற்காக உன்னை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய நபரெல்லாம் வேண்டுமென்று நீ எழுது கொண்டிருக்கிறாய் ஆனால் உன் தாயோ உன் எதிர்காலத்தில் இந்த நபரெல்லாம் உன்னுடன் இருந்தார்கள் என்றால் உனக்கு மிகப்பெரிய விஷயத்தை செய்ய நான் காத்துக் கொண்டிருக்கிறேன் ஆனால் கனப்பொழுதில் நீ கண்ணீர் விட்டு வாராகி தாயே என் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடக்கிறது என்று கனப்பொழுதில் இந்த தாயை தவறாக புரிந்து கொண்டிருக்கிறாய் நான் நினைத்தது நடக்கவில்லை நான் கேட்டது கிடைக்கவில்லை ஒவ்வொரு தருணமும் எனக்கு ஏமாற்றம்தான் ஏற்படுகிறது தாயே இன்னும் எவ்வளவு நாட்கள் தான் என் வேண்டுதலை நிறைவேற வேண்டும் என்று நான் காத்துக் கொண்டிருக்கிறோம் ஒவ்வொரு விஷயத்திலும் நான் கொண்டிருக்கிறேன் என்னை பல நபர் ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள் ஆனால் அவர்களுக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைப்பேன் அப்படி என்று பல குழப்பத்திற்கு நீ ஆளாகி இருக்கிறாய் ஆனால் நான் சொல்வதை கேள் என் தங்க பிள்ளையே குழம்பிக்கொள்ளாதே பொறுமையை கடைபிடிக்க வேண்டும் ஏனென்றால் பொறுமையில்தான் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் யார் என்று உன்னால் நிதானமாக புரிந்து கொள்ள முடியும் அதே போல் அவசரப்பட்டு உன் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று எண்ணம் கொள்ளாதே அதே போல் கடைசி வரை இந்த கஷ்டம் எனக்கு நிலைத்திருக்கும் என்று அப்படியே முழுமையாக நம்பாதே இந்த கஷ்டமானது உன் வாழ்க்கையை உயர்த்தி கொடுக்க வந்திருக்கிறது இந்த வாராகி தாயானவள் நல்லது எது கெட்டது எது துரோகிகள் யார் எதிரிகள் யார் என்று அனைத்தையும் இந்த கஷ்டகாலத்தில் என் தங்க கண்முன்னே புரிய வைப்பேன் உனக்கு தெரிய வைப்பேன் நீ அனைத்தையும் கற்றுக்கொள்ள வேண்டும் எவரிடமும் கையேந்தி நிற்கும் அளவிற்கு உன் வாழ்க்கையை நீ வாழக்கூடாது மற்றவர்கள்தான் உதவி என்று உன்னிடம் கையேண்ட வேண்டும் ஏனென்றால் என் வாராகி தாய் பிள்ளையாவாய் நீ ஒவ்வொரு தருணத்திலும் வாராகி தாய் பிள்ளை அடுத்தவரிடம் கையேந்தலாமா அடுத்தவர் அன்புக்கு பிச்சை எடுக்கலாமா அடுத்தவரை புரிந்து கொள் என்று போராடி கொண்டிருக்கலாமா என் தங்க பிள்ளை புரிபவர்களுக்கு நீ கண்ணீர் வடித்துக் கொண்டுதான் புரிய வைக்க வேண்டும் அல்ல உண்மையான அன்பு இருந்தால் வார்த்தைகளே பேசும் கண்களே பேசும் ஆனால் உள்ளத்தில் பணத்தாசையும் பொருளாசையும் அதே போல் அழகு ஆசை இருந்தால் உன் உள்ளமும் தெரியாது உன் உள்ளமும் புரியாது மனிதரை தான் நீ தேர்ந்தெடுத்து விட்டாய் கவலை கொள்ளாதே வாழ்க்கையில் பல தவறுகள் செய்தாலும் பலவிதமாக திருத்திக் கொள்ளலாம் ஆனால் செய்த தவறையே மறுமுறை மறுமுறை செய்தால்தான் அது உன்னால் திருத்தவும் முடியாமல் திருந்தவும் முடியாமல் சில விஷயம் இருக்கிறது ஆனால் நான் திருத்துவதற்காக உன் வாழ்க்கையில் வந்திருக்கிறேன் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ திருந்துவாய் பல நபருடன் ஏற்பட்ட கசப்பான விஷயங்களோ அதே போல் கசப்பான அனுபவங்களோ யாரிடமும் அதிகமாக பகராதே அதுவே உனக்கு தேவையில்லாத பிரச்சனையை கொண்டு வருகிறது நான் சொல்வதை கேள் எந்த கஷ்டமாக இருந்தாலும் உனக்கு நடந்த கொடுமை என்னவென்று எனக்கு தெரியும் எப்படி நியாயத்தை வழங்க வேண்டும் என்று எனக்கு தெரியும் அதே போல் உன்னுடைய ஆழ் மனதில் என்ன தேவைகள் இருக்கிறது என்பதையும் இந்த வாராகி தாயானவள் அறிவேன் எப்பொழுதும் ஒரு குழந்தை ஒரு தாயானவள் எதை கொடுத்தால் சந்தோஷப்படும் என்று உன்னுடைய தாயை விட இந்த வாராகி தாயானவளுக்கு உன் எதிர்காலமும் தெரியும் அப்படி தெரிந்து நான் அனைத்தையும் உனக்கு செய்து கொடுக்கிறேன் என் மீது நம்பிக்கைகள் தைரியமாக இரு பொறுமையாக இரு என்று சொல்கிறேன் வா என் தங்க பிள்ளையே இந்த கஷ்டத்தில் இருந்து மீளாத துயரத்தில் இருந்து நீ கண்டிப்பாக எழுந்து வர வேண்டும் இந்த கஷ்டத்தில் இருந்து எழுந்து வர வேண்டும் உந்தன் தாய் கரங்களை நீட்டிக்கொண்டு காத்து கொண்டு இனிமேல் இந்த கஷ்டத்தில் மூழ்கடித்து யாரையும் எதற்காகவும் அதிகமாக அன்பு வைத்து வாழ்க்கையில் நொந்து போகாதே எந்த உறவாக இருந்தாலும் அளவோடு இரு அளவு என்பது வாழ்க்கையில் மிக மிக முக்கியம் அளவு இருந்தால்தான் உன்னால் சில விஷயத்தில் இருந்து கடக்க முடியும் அதனால் ஒவ்வொரு உறவிலும் அளவோடு பழகு அளவோடு பேசு என் தாய் இருக்கிறார்கள் எனக்கு என்ன கவலை என்று அப்படியே கர்வமாக உன் கடமைகளை では。 எந்த ஒரு செயலாக இருந்தாலும் பல நபர்கள் பலவிதமாக பேசுவார்கள் அந்த பல பேச்சுக்களை உன் சிந்தனையிலும் எண்ணத்திலும் ஒரு கடுகழுவு கூட நுழைய விடாதே ஆனால் இந்த வாராகி தாயின் வாக்கை முழுவதுமாக கேட்டு எப்பொழுதெல்லாம் உனக்கு கஷ்டமாக இருக்கிறதோ அந்த தருணத்தில் எல்லாம் வாராகி தாயே எனக்கு கஷ்டமாக இருக்கிறது எனக்கு நீங்கள் துணை இருக்க வேண்டும் நான் செய்யக்கூடிய காரியத்தில் வெற்றியை கொடுங்கள் என்று தைரியமாக உனக்கு என்ன உதவிகள் வேண்டுமோ அந்த நேரத்தில் அப்படியே கிடைக்கும் நீ நினைத்தது நடக்கும் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் மங்களமும் அனைத்தையும் வெற்றிகளையும் கொடுக்க நான் நிச்சயமாக உன்னை தேடி வருவேன் காரணம் என்ன தெரியுமா நீ செய்த நல்ல காரியம் உன் நல்ல மனது எப்பொழுதும் அடுத்தவருக்கு கெடுதல் நினைக்கக்கூடாது என்ற அந்த நல்ல எண்ணத்திற்காக தாயே வாராகி தாயே என்று என்னை ஒரு முறை கூப்பிட்டால் மறுகணம் உன் கண் முன்னே காட்சி கொடுத்து என்ன தேவை தங்க பிள்ளையே என்று இந்த வாராகி தாயானவள் உன்னிடம் கேட்பேன் இது இந்த தாயின் சத்திய வாக்கு அதனால் நான் சொல்லி அனைத்து விஷயங்களும் நீ கடைபிடிக்க வேண்டும் இந்த கஷ்டத்தில் இருந்து வெளிவர வேண்டும் இதுதான் இந்த தாயின் ஆசையும் கூட அதனால் வருவேன் என்று நீ எனக்கு குறு மெசேஜை அனுப்பிவை பிறகு கஷ்டத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் இந்த பதிவினை உன் பொன்னான கரங்களால் பகிர்ந்துவிடு என் தங்க பிள்ளையே